நான் பேச போகிறது வந்து அன்பின் நிழல் ஒரு சிறுகதை. இந்த சிறுகதை வந்து செந்தில் ஜெகநாதன் அவர்கள் எழுதிய மழைக்கண் என்ற சிறுகதை தொகுப்பிலிருந்து. இது வந்து ஒரு குடிக்கும் தந்தைக்கும், குடிகார தந்தைன்னு சொல்கிறத குடிக்கும் தந்தைக்கும் மகனுக்கும் நடக்கிற ஒரு பயங்கரமான ஒரு போராட்டம். அது பாச போராட்டம்னு கூட சொல்ல முடியாது. மகன் சைட்லேருந்து அது பாச போராட்டம், தந்தை பக்கத்துலேருந்து என்ன போராட்டம்னே தெரியாது, இயலாமை போராட்டமாக கூட இருக்கலாம். ஸோ அவர் வந்து எல்லார்ட்டையும் அப்படி இருப்பார். ஒரு ஸ்டேஜில் அவர் ஒரு தற்கொலைக்கு முயலும் போது ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுவாங்க. அங்கேயும் அவர் வந்து எல்லாரையும் அடிக்கிறது, இது பண்ணுறது, சக நோயாளிகள்கிட்ட ரொம்ப மோசமாக நடந்துக்கிறது, எகிரி குதிக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணுவார். ஸோ அதை தாண்டி ஒரு ஸ்டேஜில் அந்த அவரை வந்து கட்டி போடுற ஸ்டேஜில் போவாங்க. ஸோ மகன் வந்து அவரை கட்டி போட்டு போய் அழுதுட்டு இருப்பார். அப்போ அந்த திருப்பி வந்து அந்த செவிலியரை கூட அரைஞ்சிருப்பார் அந்த தந்தை. ஸோ இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்றத பொறுத்து தான் இந்த கதை. ஸோ மகன் வந்து திருப்பி வந்து செவிலியரை பார்க்கும்போது, செவிலியர் இல்லைப்பா நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்வாங்க. ஸோ இதில் வந்து இந்த குடி, அந்த மனப்போராட்டம், மகனுக்கும் அப்பாவுக்கும் நடக்கிற ஒரு இயலாமை பாச போராட்டம் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது. என் பார்வையில், ஏன்னா நான் கொஞ்சம் எனக்கு அந்த மருத்துவ பார்வையிலேருந்து பார்க்கும்போது இது வேறு மாதிரி ஒரு கோணத்தில் பார்க்க வேண்டியது. இயலாமை எல்லாத்தையும் காமிக்கிறவர் ஏன் அந்த சிகிச்சைக்கு ஒரு இடத்துல காமிக்கிறார்? ஸோ அந்த இயலாமை வந்து அவர் குடி பற்றி மட்டும் கிடையாது. அவருக்கு வந்து அந்த சிகிச்சை கொடுக்குறாங்களே, அதில் யூஸ்வலாக ஒரு மருந்து ஒன்று கொடுப்பாங்க, அட்ரோப்புன்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து கொஞ்சம் எக்ஸஸ் ஜாஸ்தியாக கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து தற்கொலை முயற்சியில் வந்து அது கொடுத்த ஒரு பூச்சிக்கொல்லி மருந்துக்காக அது கொடுக்கும்போது அவங்க வந்து தன்னை மீறி அவங்களுக்கு அவங்க கண்ட்ரோல்லே இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்கள மீறி வந்து யாராக இருந்தாலும் அது யார் கண்ணு மண்ணு தெரியாமல் எல்லாரையும் அடிப்பாங்க, எகிருவாங்க, ஜன்னல் மேலே இது பண்ணுவாங்க, எகிரி குதிக்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதை தான் அந்த தந்தை பண்ணியிருக்காரு. ஸோ அங்கே நடக்கிறது வந்து அவரோட இயலாமை போராட்டத்தை தாண்டி அவருக்கு கொடுத்த மருத்துவத்தோட சைடு எஃபெக்டாக தான் நடந்துக்கிறாரு. அது நார்மல் தான். அந்த மாத்திரை கொடுக்கலன்னா, அவருக்கு அந்த மருந்து கொடுக்கலன்னா அவரால் அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து அவர் பழிச்சு வர முடியாது. ஸோ இந்த ஒரு நுணுக்கமான ஒரு பாயிண்ட்டை அவர் செந்தில் ஜெகநாதன் வச்சுருந்தார். நான் அவர்கிட்டே கேட்டேன், எப்படி உங்களுக்கு தெரியுமா? இல்லை, நான் ஒரு பேஷண்ட்டை தான் பார்த்தேன், இப்போ நீங்கள் சொன்னது எனக்கு ஒரு விஷயமா தோணுது இதில் அப்படின்னு சொன்னார். ஸோ ஒவ்வொரு மனிதனோட செயலுக்கு பின்னாடி ஒரு இது இருக்கும். ஸோ ஒவ்வொரு மனிதனோட செயலுக்கும் அவன் மட்டுமே காரணமாக இருக்க மாட்டான். ஸோ பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அதை நம்ம புரிஞ்சுட்டோம்னா அந்த செவிலியரும் மருத்துவ பணியாளர் மாதிரி ஒரு நேர்மறையான ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்றது தான் நான் இந்த கதையில் வந்து இந்த கதையை பற்றி பேசும்போது உணர்த்த விரும்புகிறேன்.